எனது தலைவன் பிரபாகரன். எல்லாருக்கும் தலைவன் பிரபாகரன் மாதிரி என்னுடைய தலைவனும் பிரபாகரன் தான்.
வாழும் ஈழ வலிகளோடு இணைந்திருந்த
இன்றும் எம் பாடல்கள் பல எம் மனங்களில் நின்று நிலைத்திருப்பதற்கும்
இந்த 30 வருஷத்துல எத்தனையோ கலைகள், எத்தனையோ படைப்புகள் எல்லாம் அழிஞ்சு போச்சு.
எஸ் ஜி சாந்தன் அவருடைய
பார்வதி சிவபாதம் அம்மையார் அவர்களுக்கான
அவங்களோட பணியை எங்களோட மண் என்றைக்குமே மறக்காது. பல கலைஞர்களுக்கு இதனோட பலன் கிடைக்கும். பெரிய அன்பு கொண்ட கிளிநொச்சி வாழ் இளைஞர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். அழகான இந்த இரவு பொழுதிலே அற்புதமான அந்த இசை நிகழ்ச்சியை இங்கே நடத்துவதற்கு மூல காரணமாக இருக்கின்ற பிரபாலியாக்காக என்னுடைய இதயபூர்வமான நன்றி. கிங் கோப்ரா ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் என்ற பெயரிலே எங்களுடைய ஈழத்து கலைஞர்களுக்கு பல களங்களை அமைத்து கொடுத்தவர் பல பேருக்கு தெரியாது. அதே போல் அவருடைய தந்தையார் அற்புதமான ஒரு மெல்லிசை கலைஞர். எங்களுடைய காலம் தொட்டு என்னுடைய தந்தையாருக்கு முற்பட்ட காலத்திலே வாழ்ந்த ஒரு மகத்துவமான கலைஞர் இந்த புலம்பெயர் தேசத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் பரமேச ஐயா அவர்கள். அவருடைய அற்புதமான புதல்வி, பல பாடல்கள் அவருடைய குரலை வெளிவந்திருந்தாலும் கூட இங்கே நிறைய பேருக்கு பரிச்சயம் இல்லை. ஆனால் இந்த வன்னியிலே போரால் பாதிக்கப்பட்ட எங்களுடைய மக்களுக்காக இந்த நிகழ்ச்சியை நான் கேட்ட பொழுது இங்கே நடத்துவதற்கு அவர் முன்னின்று முதல் முறையாக செய்திருக்கிறார். அந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் நன்றி அக்கா, உங்களுடைய வருகைக்கும் உங்களுடைய அந்த ஏற்பாட்டுக்கும் எங்களுடைய இசைக்கலைஞர்களுக்கும் thank you.
துதிக்கை தூக்கி பாடையா, துதிக்கை தூக்கி பாடையா, தும்பிக்கையா துதிக்கும் எனக்கு முந்தன் தூய பதம் தந்தே. துதிக்கை தூக்கி பாடையா, தும்பிக்கையா துதிக்கும் எனக்கு முந்தன் தூய பதம் தந்தே. துதிக்கை தூக்கி பாடையா. கதியுன்னை அன்றி இந்த காசினியில் யாரும் உண்டோ? கதியுன்னை அன்றி இந்த காசினியில் யாரும் உண்டோ? அதிகரணவாய் மூத்த விநாயகனே, அதிகரணவாய் மூத்த விநாயகனே, சுந்தர துதிக்கை தூக்கி பாடையா, தும்பிக்கையா துதிக்கும் எனக்கு முந்தன் தூய பதம் தந்தே.
துதிக்கை தூக்கி ஆடையா. கணபதி துணையன்றி நடவாது உந்தன் செயல் திருவடியே தொழுதேன் தீனதயாபரா. கணபதி துணையன்றி நடவாது உந்தன் செயல் திருவடியே தொழுதேன் தீனதயாபரா. தயை புரிவாய் ஐயா, தந்தருள் தாருமையா. தயை புரிவாய் ஐயா, தந்தருள் தாருமையா. நவநிதியே மூத்த விநாயகனே, நவநிதியே மூத்த விநாயகனே, அழகில் துதிக்கை தூக்கி ஆழையா தும்பிக்கையா, துதிக்கும் எனக்கு முந்தன் தூய பதம் தந்தே துதிக்கை தூக்கி ஆழையா ஆழையா ஆழையா.
பிரபாலினி அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஈழத்தில் இருக்கிற முதல் பெண் இசையமைப்பாளர் பெருமையை வந்து அவங்களுக்கு இது நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. என்னுடைய தோழிக்கு வந்து இவ்வளோ பெரிய சாதனைகள்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க இந்த அற்புதமான நிகழ்ச்சியும் பண்ணுறாங்க. அண்ட் இந்த நிகழ்ச்சியில் நான் இருக்கிறதுல ரொம்ப பெருமையாக இருக்குது.
நிச்சயமா ஏற்கனவே இரண்டு நிகழ்ச்சிகளோடு எங்களோடு இணைந்து பணியாற்றினார் சத்யன் அவர்கள்.
அகெயின்
சத்யன் ஒரு கேள்வி ஒன்று இருக்கு. இந்த திருப்பதி வந்தா திருப்பம், அந்த பாட்டுக்கும் உங்களுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
அந்த பாட்டை ட்ராக் பண்ணது நான் தான்.
நிச்சயமா பல பாடல்களுக்கான பாடல் ட்ராக் பாடினது வந்து இவருடைய குரல்ல. இந்த பாடல் இப்படித்தான் பாடணும் அப்படி நிறைய பாடலை பாடினாலும் கூட தனக்கென்று தனி இடத்தை பதித்த முதற் பாடலாக இந்த கலக்க போவது யாரு, அற்புதமான பாடல். அந்த பாடல் ஒரு ரெண்டு லைனை பார்த்துட்டு போவோமா? கலக்க போவது யாருல?
கலக்க போவது யாரு, நிலைக்க போவது யாரு, வருந்தி உழைப்பவன் யாரு, வயசை தொலைத்தவன் யாரு, உனக்கு தானே கொடுக்க வேண்டும்.
டாக்டர் வாழ்க ராஜா வசுரஜா MBBS Raja வசுரஜா MBBS.
சத்தமே கேட்கலையே. ஓகே, மிகவும் நன்றி என்னை இங்கே அழைத்தமைக்கு. இந்த பாடல் வந்து எனது அம்மாக்காக எனது அப்பா 1968 அவங்கள சைட் அடிக்கும் போது எழுதின பாடல், எழுதி இசையமைத்து பாடி இலங்கை ஒலிபரப்பு கூட்டு ஸ்தாபனத்தில் இந்த பாட்டை ஒளிபரப்பு செய்தாங்க. ஏன்னா அந்த காலத்தில் வந்து இந்தியாவில் ரேடியோ ஸ்டேஷன்ஸ் இல்லை. ஸோ ஆசியா அலை மூலமாக இந்த பாடல் இங்கே போட்டால் அங்கே போய் கேட்கும். ஸோ என்னுடைய அம்மா அங்கே சங்கீதம் கற்றுக்கொண்டிருக்கும் பொழுது இந்த பாட்டை கேட்டு அப்பாட்ட காதலில் விழுந்தாங்க. ஸோ உனக்கு தெரியுமா நான் உன்னை நினைப்பது என்ற பாடல் இலங்கையின் முதல் தமிழிசை தட்டு. இதில் உங்களுக்கு பல பேருக்கு இது தெரியாது. காரணம், நாங்கள் வந்து நிறைய காலங்களை இழந்திருக்கின்றோம். 30 வருஷங்களை நாங்கள் இழந்துட்டோம். ஸோ அந்த 30 வருஷத்தில் எத்தனையோ கலைகள், எத்தனையோ படைப்புகள் எல்லாம் அழிஞ்சு போச்சு. ஆனாலும் எங்களுடைய முதிய கலைஞர்களின் படைப்புகளை நாங்கள் திருப்பி திருப்பி கேட்க வேண்டியது எங்களுடைய கடமை. நான் அவருடைய மகள் என்ற ஒரு அன்பில், ஒரு வெறியில நான் தொடர்ந்து செய்துட்டு இருக்கேன். உங்கள் அன்புக்கெல்லாம் நன்றி.
அக்காவை திருமதி ஆக்கிய திருமகன் பிரபாகரன் அவர்களும் இந்த இடத்தில் வந்திருக்கிறார். அக்காவுடைய இசை பயணத்தினுடைய ஒரு அடித்தளமாக இருந்து நகர்ந்து கொண்டிருக்கிறார். இந்த தருணத்தில் அக்கா உங்களோட வாயால ஒரு ரெண்டு வருஷமாவது
ஆமாம், எனது தலைவன் பிரபாகரன். எங்க எல்லாருக்கும் தலைவன் பிரபாகரன் மாதிரி என்னுடைய தலைவனும் பிரபாகரன் தான். ஸோ அது அழகா அமைஞ்சுது, பிரபாலினி பிரபாகரன். நிச்சயமா நான் வந்து எனது முதல் கம்ப்யூட்டர், மியூசிக் கம்ப்யூட்டர் எனக்கு வாங்கி கொடுத்தது எனது கணவர். ஸோ அதன் மூலமாக தான் நான் இசையமைக்க கற்றுக்கிட்டேன். ஸோ நான் ஒரு இண்டிபெண்ட் உமனாக ஒரு மியூசிக் ஃபீல்டில் இருக்கிறதுக்கு காரணம் எனது கணவர். அட்டாரி அந்த காலத்தில், அது உங்களுக்கு தெரியுமோ தெரியல, அந்த அட்டாரி தான் அப்புறமா நொட்டேட்டர், அதாவது மேக்கா மாறிச்சு. ஸோ அதுதான் இப்போ வச்சிருக்கேன். ஸோ அவரும் ஒரு மியூசிஷியன், பிரபாகரனும் ஒரு மியூசிஷியன், தபிலிஸ்ட், கிட்டாரிஸ்ட். கிளிநொச்சியில் நாங்கள் இந்த நிகழ்ச்சியை இன்னைக்கு செய்கிறதுக்கு காரணம் எனக்கு கோகுலன் சொன்ன அட்வைஸ் தான். ஏன்னா இந்த மக்கள் போராட ரொம்ப பாதிக்கப்பட்டவங்க, ஆனால் அவங்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட் இல்லை அக்கான்னு சொல்லி, அப்போ நான் சொன்ன ஃப்ரீ ஷோவாகவே நாங்கள் பண்ணிடலான்னு சொல்லி தான் என்னோட நண்பன் சத்யன், மற்றது பத்மலதா, மற்றது நட்ராஜ் அவர்களை எல்லாம் வச்சு இந்த ஷோ உங்களுக்காக பண்ணுறோம். ஸோ என்ஜாய் ப்ளீஸ். எங்களுக்காக நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே விஷயம் கைதட்டல் மட்டுமே. நன்றி.
எனக்கு தெரியுமா நீ என்னை அழைப்பது, நாமெல்லாம் பிறகிறதுக்கு பல வருஷத்துக்கு முதல்ல அந்த பாட்டு இது. சரி, இதை கேட்டு மகிழ்ந்து கொண்டு அடுத்த பாட்டுக்கு போவோம்.
Thank you guys, thank you.
உனக்கு தெரியுமா நான் உன்னை நினைப்பது? எனக்கு தெரியுமா நீ என்னை அழைப்பது?
நீ மறந்த பின்னாலும் அஞ்சு வண்ணம் நெஞ்சில் இருக்கு. கேக்குதா? பஞ்ச வண்ண கிளி நீ பறந்த பின்னாலும் அஞ்சு வண்ணம் நெஞ்சில் இருக்கு. கேட்டலாமா? பறந்து வந்து விருந்து கொடு, மனசுக்குள்ள சடுகுடு சடுகுடு, மயக்கத்துக்கு மருந்து கொடு. ஓ காவிரி கரையில் மரமாயிருந்தா வேருக்கு யோகமடி. கண்டு தக்கு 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 உள்ள திக்கு திக்கு திக்கு, கொஞ்சம் சல்லு சல்லு சல்லுங்குது, சொல்லு சொல்லுங்குது.
நன்றி நன்றி.
ஓகே, தனி ஒருவன்ல இருந்து பாடலாமா? கூட பாடுவீங்களா? ஓகே
ஓகே, ஹிப்ஹாப் தமிழாவுடைய அத்தனை ரசிக உள்ளங்களுக்காக மிக இனிமையாக அக்கா ஒரிஜினல் அப்படியே பாடியிருந்த அந்த பாட்டு எல்லோருக்கும் பரிசுமான பாடல். அத்தோடு இணைந்து
நீங்க பாடணும் என் கூட, சரியா?
கௌஷிக் அவர்களும் சேர்ந்து பாடியிருந்தார். ஹிப்ஹாப் தமிழா மிக குறுகிய காலங்களில் அத்தனை மனங்களையும் கொள்ளை கொண்ட ஒரு பாடகர், இசையமைப்பாளர் என பல்வகை திறமைகளை தன்னகத்தை கொண்டுள்ள ஒருவர். இந்த பாட்டு பாடுகிறார் எல்லாருக்கும் அதோட நெஞ்சோரமா புரியுதா? நெஞ்சோரமா ஒரு காதல் துளிரும் போது அக்காட குரலை கேட்க இன்னும் நல்லா இருக்கும். இந்த பாடலை அக்காவோட சேர்ந்து இணைஞ்சு பாடுறதுக்காக ஈழத்திருநாட்டினுடைய அற்புதமான பல பாடல்களை பாடி ஈழத்தமிழருடைய வலிகளை உலகெங்கும் வாழுகின்ற தமிழ் பேசுகின்ற உள்ளங்களின் மனங்களில் அள்ளித்தளித்த பெரும் பாடகர் எஸ் ஜி சாந்தன் அவருடைய கலை வாரிசின் இறுதி வாரிசு எஸ் ஜி சாந்தனுடைய புதல்வர், இளைய புதல்வர் லோகி அவர்களும் இணைந்து அற்புதமான இந்த பாடலோடு எங்கே இருக்கா? உற்சாகமான கரகோஷத்தோடு நெஞ்சோரமா.
கண்களோரம் இன்று காற்று வீசும் போதிலே, கண்கள் இரண்டு காதலோடு பேசும் போதிலே, இயற்கையிலே விழுந்திடுவேன்,
உன்னழகில் விழுந்திடமே, மழை வருமே மழை வருமே, என் இதயத்தில் மழை வருமே.
மனசுல பூங்காத்து நீ பார்க்கும் திசையில் வீசும் போது நமக்குன்னு ஒரு தேசம், அதில் இருவரும் சேர்ந்து ஒன்னா வாழோம். பாடுங்க. கண்ணால கண்ணால என் மேல என் மேல தீய எரிஞ்சு போட்ட, சொல்லாத சொல்லாத உள்ளெஞ்சில் ஏனோ கலவரம் புரிஞ்சு போட்ட. கண்ணால கண்ணால என் மேல என் மேல தீய எரிஞ்சு போட்ட, சொல்லாத சொல்லாத உள்ளெஞ்சில் ஏனோ கலவரம் புரிஞ்சு போட்ட.
புது பாட்டா? குத்து பாட்டா? சரி, ஓகே ஓகே ஓகே.
ஓகே, குத்துப்பாட்டு எல்லாம் வந்து.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா.
இரவு நடுங்கிவிட பகலும் ஒடுங்கிவிட சுழன்று சுழன்று வரும் தாண்டவம். இறுகி இறுகி ஒரு இரும்பை போல மனம் திருகி தேடி வரும் தாண்டவம். ஊழி காத்தடிக்க ஆடி கூத்தடிக்க அகிலம் நடுங்கிவிடும் தாண்டவம். பாவம் செய்தவனை கோபம் கொண்டு ஒரு சாபம் திக வரும் தாண்டவம். தர்மம் காக்கும் நடனம் இது, நியாயம் வெல்லும் தருணம். ரத்தம் பருகும் நடனம் இதன் முற்றுப்புள்ளி மரணம். அற்புத தாண்டவம், பரவரத தாண்டவம், ஆனந்த தாண்டவம், பிரளய தாண்டவம், சம்ஹார தாண்டவம். நன்மை வெல்வதற்கு தீமை கொல்வதற்கு சிவனின் கோபம் இந்த தாண்டவம், சிவதாண்டவம்.
Song remix right now. ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம் சுகம். ஹ, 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 ஹை. ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம். ஹ, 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 ஹை.
ஆசை தரும் பார்வையில் எல்லாம் ஆயிரம் எண்ணம் வரும் வரும் வரும். ஆ, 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 ஆ. ஆசை தரும் பார்வையில் எல்லாம் ஆயிரம் எண்ணம் வரும் வரும் வரும்.
ஆடலுடன் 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 பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம் சுகம். ஆசை தரும் பார்வையில் எல்லாம் ஆயிரம் எண்ணம் வரும் வரும் வரும். Dance rhythm in the beat, yeah. Hey, hey. After MGR, we put you in the Kovil song remix.
கண்ணருகில் பெண்மை குடியேற, கையழகில் இளமை தடுமாற, தென்னை இளநீரில் பதமாக ஒன்று நான் தரவாயிரமாக. ஆ, ஆ.
சிந்தனை தலைவன் பசியார, தின்ற இடம் தேனின் சுவையுற, பங்கு பெற வரவா துணையாக. மன ஊஞ்சலின் மீது பூமழை தூவிட உரியவன் நீதானே. Dance to the beat, hit the beat down and shake it to the wind, let the picture down there. Hey, Chuck Money got the speaker. The MGR, குடியிருந்த கோவில் song remix.
கள்ளிருக்கும் மலரே வளைந்தாடு, களைப்பாறை உள்ளிடம் போடு, உள்ளிருக்கும் நினைவில் உறவாடு, உலகையே மறந்து விளையாடு. ஆ.
விம்மி வரும் அழகில் நடைபோடு, வந்திருக்கும் மனதை எடை வேண்டியதை பெறலாம் கனிவோடு. உன் பார்வையிலே நான் ஊர்வலம் வருவேன், புதுமை நீ பாரு. ஆடலுடன் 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 பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம் சுகம்.
ஆசை தரும் பார்வையில் எல்லாம் ஆயிரம் எண்ணம் வரும் வரும் வரும். ஆ, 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 ஆ. ஆசை தரும் பார்வையில் எல்லாம் ஆயிரம் எண்ணம் வரும் வரும் வரும். ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே
ரசிப்பதிலே தான் சுகம் சுகம் சுகம். ஆசை தரும் பார்வையில் எல்லாம் ஆயிரம் எண்ணம் வரும் வரும் வரும்.
உண்மையிலேயே நீண்ட நாள் நான் நினைக்கிறேன், இந்த கிளிநொச்சி மண்ணுக்கு நாங்கள் வந்து பாடி என்னுடைய மூத்த பாடகர்கள்லாம் இருக்கிற அந்த அரங்கில் உங்களுக்கு இந்த கௌரவத்தை வழங்குறதுல நன்றி. தொடர்ந்து எங்களை போல இருக்கிற இசைக்குழுக்கள், இசைக்கலைஞர்களுக்கு நீங்கள் தொடர்ந்து வாய்ப்பு வழங்கணும். இப்படியான பெரிய நிகழ்ச்சிகளை நீங்கள் நடத்தணும். ஏனென்றால் பல கலைஞர்களுக்கு இதனூடாக பலன் கிடைக்கும். பெரிய பெரிய இந்த தொழில்துறை சார்ந்த இயங்குற கலைஞர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய வாழ்வாதார உதவியாக இருக்கும். நீங்கள் தொடர்ந்து செய்யணும். உங்களோட பணிக்கு நாங்கள் எங்களோட சின்ன ஒரு பாராட்டை நாங்கள் தந்திருக்கிறோம் அக்கா. Thank you so much.
Santhan ஐயாவை பற்றி உங்களுக்கெல்லாம் நான் சொல்லி அறிய தேவையில்லை. நீங்கள் நான் வயசில் அதில் ரொம்ப சின்னவ. அவர் எத்தனையோ ஆயிரம் பாடல்களை எங்கள் ஊர்களுக்காக எங்கள் மக்களுக்காக பாடியிருக்கிறார். ஸோ அந்த அந்த பசங்களே இப்போ அவங்க 4 சகோதரர்கள் ஒரு சகோதரி எல்லாருமே பாடல்களாக முளைச்சி தழைச்சி 45 வருஷமாக இந்த சேவையை செய்துட்டு இருக்கிறது நினச்சி நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். எனக்கு கோகுலன் நான் ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அவருடைய வளர்ச்சி எனக்கு ரொம்ப பிடிக்கும். மற்றது எனக்கு பல நண்பர்கள் இங்கே இருக்காங்க, இசைக்கலைஞர்கள். ஆனால் சில பேர்கிட்ட தான் நான் வந்து இந்த சில சில விஷயங்கள் பேசுவேன். ஏன்னா எனக்கு அவ்வளோ தூரம் நெருக்கம் பழக்கங்கள் இல்லை. ஸோ கோகுலன் எனக்கு மிகவும் நன்றாக தெரியும். முதல்ல உங்கள் குடும்பத்துக்கு எனது பாராட்டுக்கள். உங்களோட தந்தை வழி நீங்கள் எல்லாத்தையும் நடத்திட்டு போகிறதுக்கு. மற்றது நான் வந்து கிளிநொச்சியில் நான் இதை வைக்கிறதுக்கு முதல் காரணமே கோகுலன் தான். கோகுலன் தான் எனக்கு.
வாழும் ஈழ வலிகளோடு இணைந்திருந்த ஒரு புரட்சிகர குரல், அதை உச்சஸ்தாயில் பாடக்கூடிய தனிப்பெரும் குரல்.
அது மட்டுமல்லாமல் அந்த குடும்பமே ஒரு கலை குடும்பமாக இந்த மண்ணிலே கடந்து வந்த பயணங்கள் ஏராளம். நிச்சயமாகவே அவருக்காக இப்போது நாம் மதிப்பளிக்க காத்திருக்கின்றோம். எம் அன்பிற்கும் மதிப்பிற்கும் பாசத்திற்கும் உரிய பார்வதி சிவபாதம் அம்மா அவர்களை நாம் இப்போது கௌரவிக்க காத்திருக்கின்றோம். அவருக்கான மதிப்பளிப்பை வழங்குவதற்காக அம்மா அவர்களை பணிவன்போடு நாம் மேடை அழைத்து நிற்கின்றோம். அவருக்குரிய மதிப்பளிப்பை இந்த எஸ் கே சாந்தன் இசைக்குழுவின் அரங்கிலே வழங்கி கௌரவிக்க இருக்கின்றார். எம் மண்ணிலே நாம் பல பாடல்களை கேட்பதற்கும் இன்றும் எம் பாடல்கள் பல எம் மனங்களில் நின்று நிலைத்திருப்பதற்கும் இன்று கேட்க முடியாமல் இருக்கிறதே என்று தவிப்பதற்கும் பல்வேறு காரணங்கள் இருக்கின்றன. அவ்வாறான பல பாடல்களை தந்து இன்றும் பல பக்தி பாடல்களை உருவாக்கி பல பாடல்களுக்கு இசையமைத்துக் கொண்டிருக்கின்ற எம் அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய செயல் வீரன் அண்ணா அவர்கள் இப்போது பார்வதி சிவபாதம் அம்மையார் அவர்களுக்கான மதிப்பளிப்பை வழங்க காத்திருக்கிறார். அம்மையார் அரங்கிலே ஏறுவதற்கான நிலை இல்லாத காரணத்தினால் இப்போது நாங்கள்
ஒரு காலங்களில் அது உச்ச குரலில் பாடக்கூடிய தனி வல்லமையை ஈழ திருநாட்டில் பொதித்த ஒரு பிரபல பாடகி பார்வதி சிவபாதம் அம்மா.
அரங்கின் முன்பகுதியில் வைத்து மதிப்பளிக்க காத்திருக்கின்றோம்.
எஸ் டி சாந்தன் அவர்களோடு இணைந்து பாடிய பல பாடல்கள் என்றும் எங்களுடைய நெஞ்சங்களை ஆழமாக ஆக்கிரமித்துக் கொண்டே இருக்கிறது. அங்கே எல்லோருமா சேர்ந்து கிழக்கு மக்களுடைய அத்தனை உறவுகளும் பலத்த கரகோஷத்தோடு பார்வதி சிவபாதம் அவர்களுக்கான மதிப்பார்த்த நிகழ்வு.
எங்கே உங்களது கரகோஷத்தை பலத்த கரகோஷத்தை வைத்துக் கொள்ளுங்கள்.
ஈழத்துடைய மற்றொரு புரட்சிகரமான இசையமைப்பாளர் செயல்வீரன் அவர்களுடைய கைகளால் வழங்கப்பட அத்தோடு இணைந்து பிரபாலினி பிரபாகரன் அவர்களும் இணைந்து கொள்கிறார். அத்தோடு இணைந்து கொள்கிறார்கள் தென்னிந்தியாவிலிருந்து இங்கே வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய பாடகர், பின்னணி பாடகர் சத்தியன், அதுபோல பின்னணி பாடகி பத்மலதா. இத்தனை பேருக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளோடு
எங்கே உங்களது பலத்த கரகோஷம்?
ஒரு சில வரிகள் அம்மாவுடைய குரலில்.
ஒரு சில வரி எங்களுக்காண்டி நீங்க பாடணும். ஒரு சில வரிகள் எங்களுக்காண்டி நீங்க பாடணும். ரெண்டு வரி என்ன பாட்டுனாலும் உங்களுக்கு பிடித்தமான பாட்டு.
கவி சொன்ன காதல் கதை சொல்லி நான் பாடவா, உள்ளம் அலை மோதும் நிலை கூறவா, அந்த கனிவான பாடல் முடிவாகும் முன்னே கனவான கதை கூறவா, பொங்கும் அலை போடவா, காவேரி ஓரம்.
அழிஞ்சிட்டு போன காலம் தான் பொற்காலம் இருந்தது. அந்த காலத்துல எங்களோட அப்பா சொல்லியிருக்கிறார், பி சுசீலா அம்மா போல இங்க இணையான புகழோடு இருந்த பாடகிகள் எங்களோட அம்மா பெருமை எங்களுக்கு. அதை விட எங்களோட மண்ணுக்காண்டி மகத்துவமான பாடல்களாக பாடியிருக்கிறார். இந்த தந்தையோடு எல்லாம் இணைஞ்சு அம்மா உங்களோட பணியை எங்களோட மண் என்றைக்குமே மறக்காது. நாங்க மறக்க மாட்டோம், உயிர் உள்ள மட்டும் எங்களோட மக்களும் மறக்க மாட்டோம். எல்லாம் சேர்ந்து ஒரு அற்புதமான கரகோஷத்தை எங்களோட தாங்கி தந்தா நல்லா இருக்கும். நன்றி அம்மா, நன்றி. Thank you so much.
நான் அம்மாவை பற்றி ஒரு சில வார்த்தைகள். என்னுடைய அப்பாவுக்கு இவங்களை ரொம்ப நல்லா தெரியும். அப்போது நான் இப்போது கிட்டடியில் ஒரு இலங்கை தமிழ் படத்துக்கு ஒரு பாடல் ஒன்று செய்து கொடுத்தேன். அதை வந்து ஸ்ரீனிவாசர் பாடியிருந்தாங்க. போய் வாரோம் தாயி, போய் வாரோம் தாயி, அந்த பாட்டில் நடிச்சது பார்வதி அம்மா தான். ஸோ அப்பா பார்த்துட்டு சொன்னார், நீ ரொம்ப கொடுத்து வச்சு, நீ அந்த அவங்க வந்து இதில் நடிச்சிருக்கேங்கன்னா.
வன்னியின் இசைத்தென்றல் 2025 இசை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பாடி எம்மையும் ரசிகர்களையும் மகிழ்வித்த பிரபல தென்னிந்திய பின்னணி பாடகர் சத்யன் அவர்களுக்கு எஸ் ஏ சாந்தன் இசைக்குழு சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவிப்பதோடு அவர் பணியினை பாராட்டி இப்பத்திரத்தினை வழங்குவதில் அகமகிழ்கின்றோம். எங்கே உங்களது பலத்த கரகோஷம்? நிச்சயமாகவே.
Thank you guys, thank you.
மழைத்துளி மழைத்துளி மண்ணில் சங்கம், உயிர் துளி உயிர் துளி வானில் சங்கமம்.